பொது வேட்பாளர் தொடர்பில் உருவாக்கப்பட்ட பொது கட்டமைப்பு எடுத்துள்ள தீர்மானங்கள். கருப்பு ஜூலை நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு. தீவகத்தின் கல்வித்தர வீழ்ச்சியை மேம்படுத்த அமைச்சர் டக்ளஸ் நடவடிக்கை. துறைசார் அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடல். வடக்கு கிழக்கு மீனவர் கூட்டு இளையோர் கலந்துரையாடல். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் கடிதம் மூலம் வாக்கு திரட்டி வரும் இலங்கையின் சிவில் சமூகம். மியான்மரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்களை மீட்க நடவடிக்கை. மொட்டு சார்பில் களமிறங்கி போட்டியிட எந்த நேரமும் தயார், தம்மிக்கு அறிவிப்பு. ரணில் பெசில் மீண்டும் இன்று சந்திப்பு. வருகின்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள், சிகாம்பரம் எம்பி. வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சுயாட்சியுடன் வாழ்வது தொடர்பாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக தமிழரசு கட்சி பரிசீலனை செய்யும், ஸ்ரீதரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொது சபைக்கும் இடையில் உருவாக்கப்பட்டுள்ள பொது கட்டமைப்பு சில முக்கிய தீர்மானங்களை இன்று நிறைவேற்றியுள்ளது.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் விசேட கூட்டம் யாழ் நகரில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற போதே பொது கட்டமைப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராய்ந்து முக்கிய சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பு தொடர்பாக சிவில் சமூக பிரதிநிதியும் பொது கட்டமைப்பின் உறுப்பினருமான அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையிலான பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் நடக்கும் முதலாவது சந்திப்பு இது. பொதுக்கட்டமைப்புக்கு கீழ் வரக்கூடிய உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும். வேட்பாளர் யார் என்பதை தெரிவதற்கும் தேர்தல் அறிக்கையை தீர்மானிப்பதற்கும் கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமான உபகட்டமைப்புகள், அவற்றுடன் நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்கான உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அது உரிய கட்டமைப்புகளால் உரிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லப்படும்.
வந்து களமிறக்கப்பட்டுள்ளது பெரும்பான்மையான இருந்தது.
ம்
இப்ப நீங்கள் வந்து பொது வேட்பாளர்.
மற்ற வடக்கு நோக்கியான நகர்வுகள் அவையில் கூடவா இருக்குது. இந்த கடும் பரப்புரை நடக்கிற ஒரு காலகட்டமாக வந்திருக்கு.
ம் ம் ம்
இதில் நீங்கள் தமிழ் மக்களுக்கு உரிய இந்த இதில் என்னத்தை சொல்கிறாங்க யோசிக்கிறீங்க?
எல்லாரும் தமிழ் வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம். சிதறடிக்கப்படும் வாக்குகளை பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் திரட்ட தவறினால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களில் தமிழ் வாக்குகள் மேலும் சிதறடிக்கப்படும். எனவே தமிழ் வாக்குகள் சிதறடிக்கப்படுவதில் இருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து தமிழ் மக்களை ஒரு திரண்ட சக்தியாக மாற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம்.
கருப்பு ஜூலை நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக இன்று யாழில் அனுஷ்டிக்கப்பட்டது.
யாழ்ப்பாண வணிகர் கழகம் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் வர்த்தக சங்க தலைவர் இ. ஜெயசேகரம் தலைமையில் தந்தை செல்வா அரங்கில் இந்த நினைவேந்தல் நிகழ்வானது இன்றைய தினம் மாலை நடைபெற்றது. இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மத தலைவர்களால் பொதுச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நிகழ்வில் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், சாணக்கியன் உட்பட மத தலைவர்கள், தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள், யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் உள்ளிட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே நாங்கள் பின்னோக்கி பார்த்து 41 வருடங்களுக்கு முன்னர் நிகழ்ந்த நிகழ்வும் அதற்கு பல தசாப்தங்களுக்கு முதல் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் இன்றைக்கு நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கிறோம். நினைவேந்தல் நிகழ்ச்சியாக ஒரு சமூகமாக ஏறெடுக்கிறோம். ஸ்டீபன் அடிகளார் சொன்னதைப் போல இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நாங்கள் சேர்ந்து ஒரு சமூகமாக செய்வது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையிலே யாழ் வணிகர் கழகமும் மற்றைய பொது அமைப்புகளும் இதனை ஒழுங்கு செய்வதற்கும் முன்னின்று நடத்துவதற்கும் வந்தமைக்காக முதலில் அவர்களுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் அரசியல்வாதிகள் முன்னெடுத்தால் அது ஒரு பொது நிகழ்வாக இருக்காது. ஆனால் இது அரசியல் நிகழ்வு. இந்த நிகழ்வு ஒரு அரசியல் நிகழ்வு. தமிழ் மக்களுடைய வாழ்க்கையிலே, அரசியல் வாழ்க்கையிலே ஏற்பட்ட மறக்க முடியாத, மாற்ற முடியாத, நினைவு கூற வேண்டிய, தொடர்ச்சியாக நினைவிலே இருத்தி வைக்க வேண்டிய நிகழ்வுகளைத்தான் நாங்கள் இந்த நினைவேந்தலாக இன்றைக்கு அனுஷ்டிக்கிறோம். நினைவேந்தல் முக்கியமானது. ஒரு சமூகத்துக்கு, ஒரு சமூகமாக தங்களுக்கு நிகழ்ந்தவற்றை மீட்டி பார்ப்பது ஒரு அத்தியாவசியமான விடயம். அதிலே இருந்துதான் நாங்கள் முன்னோக்கி நகர முடியும். நாங்கள் யார் என்பதை வரைவிலக்கணப்படுத்துவதே சில வேளைகளிலே எங்களுக்கு நிகழுகிற இப்படியான சம்பவங்கள் தான். நான் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், ஏறத்தாழ 100 வருடங்களுக்கு முன்னர் 1926ஆம் ஆண்டு, நாங்கள் இப்போ 24க்கு வந்துட்டோம், 2024. 1926ஆம் ஆண்டு திரு SWRD Bandaranaike தான் இந்த நாட்டுக்கே சமஷ்டி என்ற விஷயத்தை அறிமுகப்படுத்தியவர். திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் சொன்னார், சமஷ்டி என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஆம் என்று கைதூக்கும், அத்தனை அரசியல் கட்சிகளும் கைதூக்குவார். ஆனால் இந்த சமஷ்டி எங்களுடைய கண்டுபிடிப்பு அல்ல. இதை முதலிலே இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் SWRD Bandaranaike. 5 கடிதங்கள் எழுதினார் 1926ஆம் ஆண்டு. த சிலோன் மார்னிங் லீடர் என்ற பத்திரிகைக்கு 5 கடிதங்கள் எழுதினார். அந்த 5 கடிதங்களிலேயும் இந்த நாட்டுக்கு உகந்த ஆட்சி முறை சமஷ்டி ஆட்சி முறை என்று சொன்னார். நான் நேற்று முன்தினம் சுவிட்சர்லாந்திலே தற்போது சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஃபாரா ரூமி என்கின்ற ஒரு பெண், இலங்கையைச் சேர்ந்தவர், அவரை சந்தித்த போது நான் அங்கே இருந்த சுவிட்சர்லாந்து தூதருக்கும் மற்றவர்களுக்கும் சொன்னேன்.
தீவக பிரதேச கல்வித்துறையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கும் அப்பகுதியின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவது தொடர்பிலும் துறைசார் அதிகாரிகளுடன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
யாழ் மாவட்டத்தின் தீவக கல்வி வலய பாடசாலைகளில் பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் ஆளணி பற்றாக்குறை, நிர்வாக பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதில் இவ்வாறான காரணிகள் பல தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் பலதரப்பட்டவர்களாலும் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலேயே குறித்த கலந்துரையாடல் இன்றைய தினம் காலை அமைச்சரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது தீவக பிரதேசத்தில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்தும் அவற்றுக்கு தீர்வு காண்பதற்கான ஏது நிலைகள் குறித்து இருதரப்பினரும் இதன்போது விரிவாக ஆராய்ந்திருந்தனர். இந்நிலையில் தீவக கல்வி வலயங்களுக்கு உட்பட்ட பாடசாலைகளில் கல்வித்தர நிலையை மேம்படுத்தி மாணவர்களுக்கு சிறந்ததோர் கல்வி சேவையை பெற்றுக் கொடுக்க முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறிப்பாக தீவக கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலைகளில் தற்போது கல்வி நிலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த நிலையில் அது தொடர்பில் துறைசார் அதிகாரிகளுடன் விசேடமாக ஆராய்ந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கல்வி நிலைகளை மேம்படுத்தும் நோக்கில் துறைசார் கல்வி நிலை அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளையும் எடுத்துக் கூறியிருந்தார். அத்துடன் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான எதிர்நிலைகள் குறித்து துறைசார் அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வுகளை காண்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு மீனவர் கூட்டு இளையோர் கலந்துரையாடல் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணம் சர்வோதய மண்டபத்தில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது.
நிறுவனத்தின் தலைவர் யாட்சன் பெகராடோ தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் இரணியல் செல்வின் மற்றும் அகில இலங்கை மீனவர் சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்க மனராசா ஆகியோர் கருத்துக்களை வழங்கினர். கடல் வளத்தை பாதுகாத்தல் மற்றும் மீனவர்களுக்கு எதிரான பிரச்சினைகளை எதிர்காலத்தில் ஒன்றாக ஒருமித்த ஒரே குரலாக ஓங்கி ஒலிப்பதற்கும் அவர்களை வலுப்படுத்தி ஒன்றிணைத்தலே இந்த கட்டமைப்பின் நோக்கமாகும். வடக்கு கிழக்கை சேர்ந்த 9 மாவட்டங்களை சேர்ந்த இளம் மீனவர்களும் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றுக் கொண்டனர்.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் அதன் பொறுப்பு கூறல் செயற்திட்டத்துக்கும் அளிக்கப்பட்டுள்ள ஆணையை குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடரில் முன்வைக்கப்படும் புதிய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு இலங்கையில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் கடிதம் மூலம் வலியுறுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆரம்பமாக உள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டல், ஆராய்தல், சேமித்தல் ஆகியவற்றுக்கென ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆணையை நீடிக்கும் வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கடந்த 2022 அக்டோபர் மாதம் நிறைவேற்றப்பட்ட 51/1 தீர்மானம் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வருகின்றது. எனவே இக்கூட்டத்தொடரில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் இலங்கை தொடர்பில் மேலும் காட்டமான புதிய பிரேரணை ஒன்றை முன்மொழியுமா அல்லது வேறு ஏதேனும் நகர்வுகளை மேற்கொள்ளுமா என்னும் பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கின்றன. இருப்பினும் இலங்கையில் இது தேர்தல் ஆண்டாகையினால் புதியதொரு அரசாங்கம் ஆட்சி பீடமேறும் பட்சத்தில் அந்த அரசாங்கம் புதிய தீர்மானத்தை எவ்வாறு அணுகும், அத்தீர்மானம் அரசாங்கத்துக்கு சுமையாக அமையக்கூடுமா என்னும் கேள்விகள் ஐநா மனித உரிமைகள் பேரவை மற்றும் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் மத்தியில் காணப்படுவதாகவும், எனவே செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் இலங்கை குறித்து புதியதொரு பிரேரணையை கொண்டு வருவதற்கு பதிலாக இதுவரை காலமும் நடைமுறையில் இருந்த தீர்மானத்தை மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கான சாத்தியப்பாடு தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையை சேர்ந்த சிவில் சமூக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்டோர்கள் ஒன்றிணைந்து எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரின் போது இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற புதிய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு உறுப்பு நாடுகளிடம் கடிதங்கள் மூலம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேற்கூறப்பட்டவாறு உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் கடிதங்களில் இலங்கையில் தொடர்ந்து பதிவாகி வரும் வன்முறை மற்றும் ஒடுக்குமுறை சம்பவங்கள், அரசு அதிகாரிகளினால் நிகழ்த்தப்படும் மீறல்கள், நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதில் நிலவும் பின்னடைவு, வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் தொடர்பில் உண்மை, நீதி, பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்படாமை, நாடு முகம் கொடுத்திருக்கும் நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் அதன் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்திற்கும் அளிக்கப்பட்டுள்ள ஆணையை குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடரில் முன்வைக்கப்படும் புதிய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு அந்த கடிதங்களில் உறுப்பு நாடுகளிடம் கோரப்பட்டிருக்கின்றது. மேலும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடைமுறை சாத்தியமான வழிமுறைகள் குறித்து ஆராயுமாறும் அதில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது.
இலங்கையின் ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் காணாமல் போன எம் உறவுகளுக்கான நீதியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இதுவரை எந்த ஜனாதிபதியும் எமக்கான பதிலை வழங்கவில்லை என காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளோம். இலங்கை அரசாங்கமும் சரி, சர்வதேசமும் எங்களை ஒரு தடவையாவது திரும்பி பார்க்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் மாத முடிவில் வடக்கு கிழக்கில் கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகத்தை மாவட்ட ரீதியாக ஸ்தாபித்துள்ளனர். காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகளுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக கூறுகின்றனர். எமது உறவுகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்த அரசு இந்த பணத்தை வழங்குகின்றது. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் ஊடாக உண்மையை கண்டறிவோம் என கூறப்பட்டுள்ள போதும் இதுவரை உண்மையை கண்டறிய முன்வரவில்லை. ஆனால் இழப்பீடு வழங்குவதற்காக மாத்திரம் முன்னுக்கு வருகின்றார்கள். நாங்கள் நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொண்டு வீட்டில் இருக்க வேண்டும் என்பதே OMPயின் நோக்கமாக உள்ளது. எமது பிள்ளையின் உயிர் 2 லட்சம் பெறுமதி இல்லை. எங்கள் பிள்ளைகளை திருப்பி தந்தால் 4 லட்சம் எங்களால் தர முடியும். உயிருடன் ஒப்படைத்த பிள்ளைகளையே நாங்கள் இப்போது கேட்கின்றோம். தற்போது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ளது. காணாமல் உறவுகளுக்கு தற்போதைய ஜனாதிபதியினால் தீர்வு தர முடியுமா? நாட்டில் தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் காணாமல் போன உறவுகளுக்கான நீதியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நேரடியாக சென்று சந்தித்து கலந்துரையாடியும் இருக்கின்றோம். ஆனால் இதுவரையில் எந்த ஜனாதிபதியும் எமக்கான பதிலை வழங்கவில்லை. தற்போதைய ஜனாதிபதி மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் காணாமல் ஆக்கப்பட்ட எம் பிள்ளைகளையும் உறவுகளையும் மீட்டு தருவாரா? அல்லது எமது உறவுகளுக்கு நீதிதான் கிடைக்குமா? அல்லது இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து தருவாரா?
அந்த எதிர்பார்ப்புகளுடனே இன்று வரையில் போராடி வருகின்றோம். இவ்வாறான காரணங்களினாலேயே சர்வதேச விசாரணை கோரி போராட்டம் முன்னெடுத்து வருகின்றோம் என தெரிவித்தார். இதேவேளை பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
மியான்மரில் சைபர் கிரைம் முகாம்களில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்களை மீட்பது தொடர்பாக பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன மியான்மர் பிரதமருடன் கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியுள்ளார்.
நான்காவது பிம்ஸ்டெக் தேசிய பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மியான்மர் சென்றிருந்த வேளையில் அந்நாட்டு பிரதமர் மின் ஆங் ஹ்லைங்கை அவரது அலுவலகத்தில் பாதுகாப்பு செயலாளர் சந்தித்ததாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அங்குள்ள இலங்கையர்களை மீட்பதற்கு உதவுமாறு பாதுகாப்பு செயலாளர் மியான்மர் பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்னுரிமை வழங்குவதற்கு தமது மியான்மர் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை இதன்போது பிரதமர் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு, ராஜதந்திர உறவுகள் மற்றும் மத விவகாரங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து இரு பிரமுகர்களும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே பயிற்சியாளர்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சிக்கு ஆதரவளிக்கும் அமைச்சர்களில் 102 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிப்பது தொடர்பில் அவர்கள் ஏற்கனவே ஜனாதிபதியுடன் கருத்துக்களை பரிமாறி வருகின்றனர். சுமார் 60 எம்பிக்கள் ஏற்கனவே ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உத்தியோகபூர்வ தீர்மானத்தின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க அவர்கள் தயாராக உள்ளனர். பொதுஜன பெரமுன தனி வேட்பாளரை நிறுத்தினால் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க இந்த எம்பிக்கள் அனைவரும் தயாராக உள்ளனர். பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏறக்குறைய 120 எம்பிக்களில் அக்கட்சியின் அபிப்பிராயத்துடன் இருக்கும் எம்பிக்களின் எண்ணிக்கை 20க்கும் குறைவாகவே உள்ளதாகவும் அக்குழுவில் உள்ள பெரும்பாலானவர்கள் கட்சியின் இறுதி முடிவின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட முடிவை எடுக்க தயாராகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நாளைய தினம் திங்கட்கிழமை யாருக்கு ஆதரவு என்பதை அறிவிக்க உள்ளதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் எந்நேரமும் தயாராக இருப்பதாக கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கூறுகையில், நான் மஹிந்த சிந்தனையால் ஈர்க்கப்பட்டவன். எனது பொருளாதார செயற்பாடுகள் அனைத்தும் மஹிந்த சிந்தனையையே அடிப்படையாக கொண்டவை. மொட்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதற்கு நான் தயாரில்லை என்றும் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவை பெறுவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயற்சித்து வரும் நிலையில் அக்கட்சி சில நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதால் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஜனாதிபதி ரணிலுக்கும் மொட்டு கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையிலான மற்றும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மொட்டு கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் தீர்க்கமான சந்திப்புகள் அண்மையில் நடைபெற்றன. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவும் முக்கிய சந்திப்பு இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவளித்தால் மொட்டு கட்சிக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் 30 வீதமும், மாகாண சபை தேர்தலில் 35 வீதமும், நாடாளுமன்ற தேர்தலில் 40 வீதமும் போட்டியிடுவதற்கான ஒதுக்கீடுகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி யோசனை முன்வைத்துள்ளார். எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 90 வீதமும், நாடாளுமன்ற தேர்தலில் 70 வீதமும், மாகாண சபை தேர்தலில் 70 வீதமும் தமது கட்சிக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று பசில் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். இதனால் இரு தரப்புகளும் இணக்கப்பாட்டுக்கு வருவது இழுபறியில் உள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தமது கட்சியின் நிலைப்பாட்டை மொட்டு கட்சி நாளை அறிவிக்கும் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
தோட்ட தொழிலாளர்கள் உட்பட மலையக மக்களை ஏமாற்றியுள்ள இந்த அரசாங்கத்துக்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்படும் என்பதுடன் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சிறுதோட்ட உரிமையாளர்களாக்கப்படுவார்கள் எனவும் கூறினார். கட்டனில் இன்று நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்கப்படும் என்று மே 1ஆம் தேதி கொட்டகலைக்கு வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தொழில் அமைச்சர் ஆகியோர் உறுதியளித்தனர். ஆனால் அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை. வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் கூட மீள பெறப்பட்டுள்ளது. தேர்தலில் வாக்கு வேட்டை நடத்துவதற்காக தேர்தல் குண்டாகவே 1700 ரூபாய் போடப்பட்டுள்ளது என அன்றே நான் சுட்டிக்காட்டியிருந்தேன். அது உண்மையாகியிருக்கின்றது. அரசாங்கமும் கம்பெனிகளும் இணைந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றியுள்ளன.
எமது மக்களை எந்த நாடும் ஏமாற்ற முடியாது. எமது ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சிறு தோட்ட உரிமையாளர்களாக்கப்படுவார்கள். சஜித் பிரேமதாச இது தொடர்பில் எம்மிடம் உறுதியளித்துள்ளார். மக்களை ஏமாற்றும் இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவார்கள். மக்கள் எமது பக்கமே இருக்கின்றார்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி மக்களுக்கு துரோகம் அளிக்காது. எமது ஆட்சியில் காணி உரிமை நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றார்.
தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்களில் யாராவது சமஷ்டியை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சுயாட்சியுடன் வாழ்வது தொடர்பாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக தமிழரசு கட்சி பரிசீலனை செய்யும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கிளிநொச்சியில் நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழரசு கட்சி என்னும் யாரை ஆதரிப்பது என்ற முடிவுக்கு இதுவரை வரவில்லை. எப்பொழுது தமிழரசு கட்சி அந்த முடிவை அறிவிக்கும்?
எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வருகிற மாதம் 10 அல்லது 11ஆம் தேதி அளவில் கூடுவதற்கு இருக்கிறது. நாங்கள் மத்திய செயற்குழுவிலும் சில தீர்மானங்களை எடுத்து அதற்கு பிற்பாடு நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதா அல்லது வேட்பாளர்களாக நிற்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் யாராவது இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு பற்றிய தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவுபடுத்தினால் அது பற்றி பரிசீலிப்பதா தொடர்பில் நாங்கள் வருகிற 10 அல்லது 11ஆம் தேதி வருகிற மாதம் நடைபெறும் மத்திய செயற்குழு கூட்டத்திலே அதற்கான முடிவை எடுத்துக்கொண்டோம்.
தமிழரசு கட்சியிலே இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது. நேரடியாகவே நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், வடமாகாண சபையை நிர்வகிக்க முடியாத இது முன்னாள் முதலமைச்சர் இப்பொழுது பொது வேட்பாளர் தொடர்பாக கதைக்கிறார், அதுவும் ஒரு பயனற்ற விடயம் என்று சொல்லி அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
எங்களுடைய கட்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் சொல்கிற கருத்துக்கு அதே கட்சியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வியாக்கியானம் வழங்குவது நான் நினைக்கிறேன் அது பொருத்தமானதாக இருக்காது. ஆகவே அவருடைய கருத்துக்கு வியாக்கியானம் சொல்ல வேண்டியது அது விக்னேஸ்வரன் ஐயா. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற காலச்சூழல் ஒற்றுமையாக பலமாக நாங்கள் செல்வதற்கு எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த ஒற்றுமையை சிதறடித்து விட்டு அதற்கு திரும்ப திரும்ப அந்த ஒற்றுமைக்கு குந்தகமான முறையிலே நாங்கள் பேசிக்கொண்டிருந்தால் நாங்கள் எங்களுக்கான அடிப்படை அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதில் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திக்க வேண்டி வரும். திருவாளர் கௌரவ விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை நாங்கள் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே அந்த நேரத்தில் சம்பந்தன் ஐயா மிக தெளிவாக சொல்லியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் பிள்ளையானை பார்த்து சொல்லியிருந்தார், பிள்ளையானை நம்பி நான் போலீஸ் அதிகாரத்தை கொடுக்க முடியுமா என்று. ஆகவே பிள்ளையானை போல ஒரு ஆளை நாங்கள் நிறுத்த முடியாது.
இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்த ஒருவரை நாங்கள் முதலமைச்சராக நிறுத்தியிருக்கிறோம். நீங்கள் போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், நிதி அதிகாரத்தை வழங்குவதில் எந்த தடைகளும் இருக்காது என்பதை சம்பந்தனையா மிக தெளிவாகவே சொல்லியிருந்தார். ஆகவே சம்பந்தனையா மற்றும் கட்சியினுடைய ஏனைய பங்காளி கட்சிகள் எல்லோருடைய சம்மதத்தோடும் விருப்போடும் தான் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் நிறுத்தப்பட்டார்கள். அதனால் அந்த காலத்தில் எங்களுடைய தெரிவிலே எந்த பிழையும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சார், தமிழரசு கட்சியில் வந்து இது ஜனாதிபதி ஆதரவு வழங்குவது தொடர்பான இருவர் நிலைப்பாடுகள் தொடர்ந்தால் ஏதாவது முடிவு எட்டப்பட்டால் மக்களுக்குரிய சந்தர்ப்பமாக விடப்படுமா?
ஒரு ஜனநாயக கட்சியில் பல்வேறுபட்ட ஆய்வுகள் இருக்கும், பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கும். உடனடியாக ஒரு முடிவுகளுக்கு வர முடியாது. நாங்கள் இது ஒரு ஆளுடைய கட்சி அல்ல. இந்த கட்சியிலே பல பேருடைய எண்ணங்கள், கருத்துக்கள் உண்டு. பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே நானும் இன்னும் பலரும் மிக தெளிவாக எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட தமிழ் மக்களுக்கு ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக பலமாக எங்களுடைய கருத்தை முன்வைக்கிறோம். இல்லை, பொது வேட்பாளர் இல்லாமல் நாங்கள் இன்னொருவரை ஆதரிப்பதென்றால் நாங்கள் ஆதரிக்கப் போகின்ற வேட்பாளர் எங்களுடைய மரபு வழி தாயகமான வடக்கு கிழக்கு மண்ணிலே எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியை, அதாவது ஏற்கனவே சம்பந்தனையா கூறியதாக சுமந்திரன் அவர்களும் இந்த செய்தியை கூறியிருந்தார். யாழ்ப்பாணத்திலே பத்திரிகைகளில் அந்த செய்தி வந்திருந்தது. 2005ஆம் ஆண்டு ஒஸ்லோவிலே எட்டப்பட்ட சில உடன்பாடுகள், கம்யூனிகேட், அதாவது என்ன விடயத்தை அடிப்படையாக வைத்து பேசுவது என்று விடுதலை புலிகளும் அரசும் ஒத்துக்கொண்ட அடிப்படையில் அந்த ஒஸ்லோ அடிப்படையில் கூட நாங்கள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தேசத்தில் அவர்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையை அங்கே அடிப்படையாக வைத்து பேசுவதற்கு தயார் என்று ஒரு வேட்பாளர் அறிவித்தால் அது பற்றி பரிசீலிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
Okay sir.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.